Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. Welcome back to Ishu's cooking and vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சண்டே லஞ்ச் வீடியோ. என்னடா சண்டே லஞ்ச் வீடியோன்னு எல்லாத்தையும் நறுக்கிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஸ்டார்டிங்லேருந்து போவோம் அப்படியே. அதுக்கு முன்னாடி சேனல் பார்க்குற எல்லோரும் நம்மளோட வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலுக்கும் உங்களோட சப்போர்ட் கொடுங்க. அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் எங்களுக்கு அது என்கரேஜ் மோட்டிவேஷனாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் ஃபிஷ்ஷு தாங்க. ஆமாம், மீன். காலையிலேயே அம்மா மார்க்கெட் போயிட்டாங்க. காந்தி மார்க்கெட் போய் மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அழகாக அதை சமைச்சு சாப்பிட போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன்னா, வெங்காயம் தக்காளியெல்லாம் மாடிப்படியிலேயே உட்காந்து நறுக்கி கொடுத்துட்டேங்க. தக்காளியெல்லாம் நறுக்கி தேங்காயோட போட்டு அரைச்சிடலான்னு முடிவு பண்ணியாச்சு. அந்த கேப்பில் போய் ஓடி போய் கிச்சனில் போய் அரிசியும் சோறும் வச்சுட்டு வந்துட்டேங்க. ஏன்னா வடிக்கலை அன்றைக்கி, அதனால குக்கரில் வச்சாச்சுங்க. இந்த தேங்காய், தக்காளி, சோம்பு, பூண்டையும் அரைச்சி வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் மீன், அம்மா பொடி மீன், நகர மீன் ஒன்று பொடி மீன் வாங்கிட்டு வந்தாங்க. அதோட பேர் தெரிலங்க. அதை வறுக்கலான்னு சொல்லிட்டு மசாலா நான் தாங்க கலந்து வச்சேன். கலக்கும் போது நறுக்கு நறுக்குன்னு கையில் குத்திருச்சுங்க. அப்போ தான் தெரிஞ்சிச்சு, பாவம் அம்மா வந்து கழுவி இருப்பாங்களே, அவங்க கையில் இப்படி தானே குத்தி இருக்கும்னு. ஏன்னா எனக்கு மீன் வந்து கழுவ தெரியாது. கழுவி கொடுத்தா சமைக்க தெரியும், சமைச்சு கொடுத்தா நல்லா சாப்பிட தெரியுங்க. அவ்வளோதான். இல்லை நகர மீனை மட்டும் தனியாக எடுத்துட்டோங்க. ஒன்றுமே மசாலாலாம் போடலைங்க. மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு, பூண்டு மட்டும் வாசத்துக்காக நசுக்கி போட்டாச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் மோஸ்ட்லி வந்து தோசைக்கல்லில் போட்டு வறுத்து எடுக்கணுங்க. அப்போ தான் நல்லா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதில் வந்து நகர மீனை மட்டும் பிரித்து எடுத்து வச்சாச்சு. ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு தான், வேறு எதுக்கும் இல்லை. அதை வறுத்து தம்பிக்கு ரெண்டு வச்சு கொடுத்தோம்னா அழகாக சாப்பிட்டுட்டு இருப்பான். அதனால தாங்க. ஸோ இப்போ வறுக்க வேண்டிய மீனெல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. கொஞ்சம் ஊறணும் இல்லையா, உடனே பிசைஞ்சோடனே வறுத்தோம்னா அதில் உப்பு காரம்லாம் சேர்ந்துருக்காது. அதனால் ஒரு ப பதினஞ்சு இருபது நிமிஷம் கழித்து வறுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோங்க. இப்போ அம்மா என்ன பண்ணிட்டாங்க, வந்துட்டாங்க. புளியெல்லாம் காலையிலேயே ஊற வச்சாச்சு. அந்த புளியெல்லாம் கரைச்சிட்டு இருக்காங்க அம்மா. அதாவது குழம்பெல்லாம் கூட்டி வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, புளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, தேங்காய் அரைச்ச பேஸ்ட் எல்லாம் போட்டு கலந்து தனித்தனியாக எடுத்து வச்சுருவாங்க. எந்த ரெண்டு குழம்பு வைப்போங்க எப்பயுமே. ஏன்னா ரெண்டு டைப்பான மீன் வாங்குவாங்க அம்மா. அதனால் ரெண்டு தடவை தனித்தனியாக வச்சுருவோம் குழம்பு. இந்த குழம்பு வந்து அம்மா வச்சுட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி இப்படி கரைக்கிறாங்க இல்லையா, அப்பயே கொஞ்சம் டேஸ்ட்டு பார்க்க கொடுப்பாங்க. அந்த உப்பு பார்க்குறோம் உப்பு பார்க்குறோன்னே நான் குடிச்சிக்கிட்டே இருப்பேங்க சின்ன வயசில். அது ஒரு கூட்டமே இருப்போம் எங்கள் வீட்டில் அப்போல்லாம். முன்ன நான், எங்கள் சித்தி பிள்ளைங்க எல்லாம் இப்போ வரிசையாக உட்காந்துருப்போம். ஸோ இது வந்து மெமரிஸ் வருது, பழைய ஞாபகம்லாம். ஸோ அம்மா எப்படியோ அதே மாதிரி அம்மாவும் இப்போ உப்பு போட்டு கரைச்சிட்டு உப்பு இருக்கான்னு பார்க்க என்கிட்ட டேஸ்ட் கொடுத்துட்டாங்கங்க. சூப்பராக இருந்துச்சு. சரி, நெக்ஸ்ட் என்ன வேலை, கொண்டு போய் அப்படியே கரைச்ச குழம்ப குழம்பா வச்சு மீனை போட்டு சாப்பிட வேண்டியது தான். டேரெக்டாக கொல்லைப்பக்கம் போயிட்டாங்க. இன்றைக்கி டக்குன்னு அவசரமாக விறகெல்லாம் ஏற்பாடு பண்ண முடியல. ஸோ இருந்த கொல்லை பக்கம் நாங்கள் வந்து வெந்நீர் போடுவோம் குளிக்கிறதுக்கு, அந்த அடுப்புலேயே வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. போய் வேகமாக போய் அம்மா அடுப்பெல்லாம் பற்ற வைக்கிற வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளேயே இந்த குழம்பெல்லாம் கரைச்சி வச்சாச்சுங்க. ரெண்டு குழம்பு வைக்கிறாங்கன்னு சொன்னேன்ல, அதான் ப்ராசஸ் அதிகமாகிட்டு இருக்குது, கொஞ்சம் நேரம் இழுக்குது. ரெண்டு குழம்புக்கும் டேஸ்ட் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வாயில் ஊற்றி பார்த்துக்குவோம், நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அம்மா வந்து கரெக்டாக போடுவாங்க. எப்படி தான் அந்த உப்பு கரெக்டாக போடுறாங்கன்னு தெரியல, கண்ணு பார்க்குற அளவு தான் சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போடணுமா அப்படின்னு அதுக்காக திருப்பியும் கொஞ்சம் உப்பு போட்டு கலந்துட்டாங்க. இப்போ கொல்லை பக்கம் போயாச்சு, அடுப்பை பற்ற வச்சாச்சு, சட்டியையும் போட்டுட்டாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா வேர்க்கடலை வாங்கினாங்க மொதல் நாள், அதை மறந்தே போயிட்டாங்க. சரி வேர்க்கடலையே வேக வச்சா ரொம்ப நேரம் ஆகுமே, என்னடா பண்ணான்னு பார்த்துட்டு ஒரு சின்ன குக்கர் இருந்துச்சு, அதில் போய் வேக வச்சுட்டேங்க. ரெண்டு விசில் விட்டோன்னே சூப்பராக வெந்து போச்சு. கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி, அதுக்குள்ளேயே அம்மா என்ன பண்ணிட்டாங்க, ச அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் சட்டியையும் போட்டாங்க. இருங்கம்மா நான் வந்து வீடியோ எடுக்கணும்னு சொல்லி வேக வேகமாக வந்தாங்க. அதுக்குள்ளே என்னென்னா வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கிட்டு இருக்குது. எண்ணெயை ஊற்றி சோம்பு வெந்தயம் போடுவாங்க, கடுகெல்லாம் அம்மா போட மாட்டாங்க மீன் குழம்புக்கு. சின்ன வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டாங்க. இப்போ கரைச்சி வச்சுருக்க மீன் குழம்புக்கு கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா புளிச்சாறு, அதையும் அதில் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டாங்க. அந்த கேப்பில் நம்ம என்ன பண்ணுவோம், சும்மா உட்காந்துருக்க வேணாம், கொதிக்கிற வரைக்கும் நம்ம இந்த கடலையை சாப்பிடுவோம். ரெண்டு விசில் தாங்க விட்டேன், நைஸாக போயிடுச்சு. இருந்தாலும் சாய் நல்லா சாப்பிட்டான். எனக்கு தான் அதோட டெக்ஸ்சர் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அந்த அதுக்குள்ளேயும் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. அலசி வச்சுருக்க மீனெல்லாம் எடுத்து அதில் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டாங்க அம்மா. நல்லா கொதிச்சு குழம்பு நல்லா மின்னுற மாதிரி வந்துருச்சு பாருங்க, பல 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 பலான்ட்டு. இதுவே நம்ம கேஸில் பண்ணோம்னா அவ்வளோ நேரம் ஆகுது. மீன் குழம்புனா பெரிய ப்ராசஸ் மாதிரி தெரியுது. ஆனால் அடுப்பு விறகடுப்பு விறகடுப்பு தாங்க, டக்கு டக்குன்னு வேலை முடிச்சிருச்சு. அதுக்குள்ளேயே நான் போய் மீன் வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். தம்பிக்கு மட்டும் ரெண்டு, அதை சாப்பிட கொடுத்தேன். அதுக்கு டெக்கரேஷன் பாருங்க அழகா. எந்த பொருளுமே கொஞ்சம் மேக்கப் பண்ணால் நல்லா இருக்குங்கிற மாதிரி மீனுக்கு இந்த மேலே டெக்கரேஷன் பண்ணி கொடுத்தா அது ஒரு வித்தியாசமாக சாப்பிடுதுங்க அந்த பிள்ளைங்க. குழம்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, மீனும் வறுத்தாச்சு, சரி சாப்பிட வரலான்னு வந்தாச்சுங்க. இந்த தட்டு எங்கள் வீட்டில் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக இருக்குங்க. எங்கள் அப்பா சின்ன பிள்ளையிலேருந்தே இருக்குது. எங்கள் அப்பா இந்த தட்டில் தான் சாப்பிடுவார், வேறு எந்த தட்டுலையும் சாப்பிட மாட்டார். அதே மாதிரி எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு சாப்பாடு எங்கள் அப்பாவுக்கு தாங்க போடுவோம். காலையில் மதியானம் நைட்டு எந்த நேரமாக இருந்தாலும் அவருக்கு போட்டுட்டு தான் நாங்கள் என்னமோ சாப்பிடுவோம். அது அப்படியே பழகிருச்சு. பார்த்தீங்களா அம்மா விறகுல வச்ச குழம்பு, சாரி விறகடுப்பில் வச்ச குழம்பு சும்மா தங்க மாதிரி மின்னுது பார்த்தீங்களா மீன் குழம்பு. டேஸ்ட்டும் அப்படி இருந்துச்சுங்க. என்ன மீனுன்னு கேட்டிங்கன்னா அயில மீனுங்க. இன்றைக்கி வந்து அயில மீன் குழம்பு. ஓகே கைஸ், நாங்கள் இப்படி தான் எங்கள் சண்டேவை வந்து சூப்பர் ஃபிஷ் டேவாக முடித்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாட்டா.